வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவின் கடின ஆண்டு. வானூர்தி நிலையம் மூடப்பட்டுள்ளது. புயலுக்கு பின் இருள் நீடிக்கிறது. இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவின் கடின ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐரோப்பா கடினமான காலத்தை எதிர்கொள்கிறது என நோர்வே வல்லுநர் ஒருவர் எச்சரிக்கிறார். உக்ரைன் போரின் விளைவுகளும் அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இரு வல்லரசுகளின் அழுத்தங்களும் அதிகரிக்க ஐரோப்பா ஒன்றியம் தன் பாதுகாப்பு மற்றும் வணிகச் சட்டங்களை தற்சார்பாக காக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. வானூர்தி நிலையம் மூடப்பட்டுள்ளது. வட நோர்வே த்ரோம்சோ வானூர்தி நிலையம் கடும் வானிலை காரணமாக இடைக்காலமாக மூடப்பட்டுள்ளது. புறப்பாடும் வருகையும் நிலைமை சீராகும் வரை நிறுத்தப்பட்டுள்ளன. புயலுக்கு பின் இருள் நீடிக்கிறது. சுவீடன் மற்றும் பின்லாந்தில் நேற்றைய புயலுக்கு பின் ஏறத்தாழ எழுபதினாயிரம் வீடுகள் இன்னும் மின்சாரமின்றி உள்ளன. மின்சாரம் மீள சில காலம் எடுக்கலாம் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.